அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தை
அட்ஜஸ்ட்மெண்ட் சரியா செய்யல.
நடிகைகளை மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஏன் இவ்வளோ டார்கெட் வச்சு? ஆனா அது எங்க இல்லைன்னு தான் எனக்கும் இப்ப கேள்வி. எங்க இல்ல?
எல்லாத்துலயும் இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கிளம்புனதுக்கு அப்புறம் அவங்க வேற ஒரு ஹீரோயின் ஒரு படம், அடுத்த படத்துல வேற புது ஹீரோயின்.
அவ்வளவுதான்.
அதுக்குதான் என் டாக்டரை கூட கேட்டாங்க. ஸ்பான்சர்ட்க்கு என் குழந்தைய கூட்டிக்கிட்டு நான் ஒரு 4-5 பேரை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
நீ ஒரு பெரிய மினிஸ்டரோட பையன், இவருக்கு கொடுப்பாங்க உங்களுக்கு, இவங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்கன்னு போய் கேட்டோம்.
ம்.
விஜய் சேதுபதி ஹெல்ப் பண்றாரு, நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப், படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாருன்னு சொல்லிட்டு நான் 2 வாட்டி போயிட்டு வந்தேன் அவர் ஆஃபீஸ்.
ம். போய் பாத்தியா?
ஆனா கார் இருக்கு, அவரும் அங்க இருக்காரு, என்ன உள்ளே விடலையே, நீ எப்படி பேசுவ? அப்புறம் தான் முரளி சார் இருக்கு, என்கிட்ட முரளி சார் கேக்குறாரு, உன் கலருக்கும் என் கலருக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்.
நடிகைகளை மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்.
இப்போ நிறைய பேர் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு வார்த்தையை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுற நீ?
அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல எவ்வளவு அழகா அதை கொடுத்துருக்காங்கல்ல. ஏன் நம்ம தமிழ் மக்கள் வந்து அந்த பேரை ஏன் இவ்வளவு நாசம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல.
<laughs> இல்ல, அர்த்தமே வேற.
இப்போ இன்னைக்கு ஏதோ நம்ம வீட்டுல ஃபேன் ஓடல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
<laughs>
சமையல் சாப்பாடு இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஏதோ ஒரு இடம் போறோம், கார் இல்ல, வண்டி இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
அட்ஜஸ்ட்
எவ்வளவு ஒரு அழகான அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வார்த்தைய ஏன் இவ்வளவு போட்டு அந்த தமிழ் அசிங்கம் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் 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 ஏன் இவ்வளவு அசிங்கம் பண்றாங்க?
<laughs>
முதல்ல அந்த வேர்டை எவன் கண்டுபிடிச்சா அதை பார்க்கணும்.
கண்டுபிடிச்ச கண்டுபிடிச்சா ஃபாரினர். அது யார் மாத்துனாங்க இங்க?
மாத்தி இங்க கொண்டு வந்து இவ்வளவு அதை அசிங்கம் பண்ணி.
இப்ப ட்ரெண்டிங் ஆக்கிட்டாங்க அந்த வார்த்தையை தமிழ்ல.
நான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வார்த்தைக்கு உயிர் இருந்ததுன்னா அவன் பயங்கரமா அழுதுறோம் தெரியுமா?
நல்ல வார்த்தை. சரி,
அவ்வளவு நல்ல ஒரு வேர்டை இவ்வளவு அசிங்கம் பண்ணி எதுக்கு இந்த வார்த்தையை போட்டு இப்படி நாசம் பண்றாங்க, கொலை பண்ணிட்டாங்க.
கேவலமா கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க.
நீயே சொல்லு, எவ்வளவு அழகான வார்த்தை அது.
உருப்படியான விஷயம் தான் அது ஆக்சுவலா.
ஒரு ஃபேன் ஓடல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். வீட்டுல ஏசி இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
எதுக்கு அத போய் இந்த வார இதுல போய் எதுக்கு நுழைத்தனாங்க? யாரு நுழைத்திருப்பா அத?
இல்ல, அவனுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆஸ்கர் அவார்ட் கொடுக்கணும். ஆ.
உண்மைதான்.
இல்ல, இதுல வேற இப்ப வேற பொண்ணுங்க சொல்றது இல்ல, நாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் போய் பண்ணோம், அது என்னமோ சரியா செய்யலையா? என்ன
அது எப்படி இருக்கு பாரு கேக்குறதுக்கு.
சரி, அட்ஜஸ்ட்மெண்ட் சரியா செய்யல, அது எப்படி கரெக்டா பண்றது?
ஐயோ சிரிப்பா வருது.
இல்ல, இது யாராவது ஒரு நூலா வெளியிட்டா நம்ம போய் பார்க்கலாம் நினைக்கிறேன். அது போய் வெளியிட்டு விழாக்க போலாம்.
இல்ல இல்ல, அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தை வேற. பட் இது வந்து அந்த காலத்துல இருந்தும் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம், அது வேற விஷயம். அட்ஜஸ்ட்மெண்ட் எங்க இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். சினிமான்றதுனால நம்மளை பத்தி மட்டும் கேக்குறாங்க. பப்ளிக்ல இல்லையா, கம்பெனிங்கள்ல இல்லையா, ஆபீஸ்ல இல்லையா, எல்லா இடத்துலயும் இருக்கு.
முக்கியமா ஸ்கூல்ஸ்ல இப்ப டீச்சர்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் பிரச்சனை முக்காவாசி.
இப்ப நியூஸ்ல பாக்குறோமா?
எல்லா நியூஸ் முக்காவாசி டீச்சர்ஸ்.
இத என்ன நம்ம சொல்றது? ஏன் நம்மள மட்டும் அது அப்படியே ஒரு டார்கெட் மாதிரி வச்சு ஏன் நம்மள ஆர்டிஸ்ட மட்டும் கேக்குறாங்க? அதுதான் தெரியல.
That's true.
நடிகைகளை மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஏன் இவ்வளவு டார்கெட் வச்சு அசிங்கப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரியல. சினிமா எவ்வளவு காலமா இருக்குது, எவ்வளவு காலத்துல இருந்து இருக்காங்க? ஏதாவது அப்பெல்லாம் ஒரு நியூஸ் வந்துச்சா? எவ்வளவு ஒரு அழகா அதை சினிமாவை சினிமா மாதிரி அழகா எடுத்துட்டு போய் நம்ம ரசிக்கிறோம் ஸ்கிரீன்ல. அங்கேயும் எல்லாம் பழைய காலத்துல இருந்தும் நிறைய டான்ஸ் கட்டி பிடிக்கிறது எல்லாமே தானே வந்திருக்கு.
See, அதுக்கு ஒண்ணு, அது ஒண்ணு, அதுக்கு என்ன ஒரு விஷயம்னு நீங்க கேட்ட நம்ம ஆக்சுவலா லைக் சொல்ல போனா மெயினா பெண்கள் இதுக்கு ஒத்துழைக்கிறது தான் காரணம் நான் நினைக்கிறேன். அந்த காலத்துல நம்ம காலத்துல வந்த போது யாராவது ஒருத்தரை பார்ப்போம், லைக் பண்ணுவோம், அவருக்கு ஜோடியா ஒரு 10 படம் நடிப்போம், அவரே கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிடுவாங்க.
ஆமா, உண்மை.
சரிங்களா? அந்த காலத்து நடிகர்களும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நடிகர் அந்த அவங்களோட தான் இருந்தாங்க, அவங்க அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்ஸ் இருந்திருக்கு.
ம். ஆமா. ம்.
பல கப்புளாவே நிறைய பேர் இருக்கு. விஜயகுமார் அவங்க ஒய்ஃப் நிறைய பேர் இருந்திருக்காங்க அந்த காலத்துல இருந்து. இப்போ சொல்லணும்னாக்கா சூர்யா ஜோதிகா இருக்காங்க, அஜித் ஷாலினி இருக்காங்க, வெரி ஃபியூ பீப்புள்.
ம். ஆமா.
மிந்தி வந்து எல்லாம் கப்புள் கப்புளா பார்த்தாங்க. இப்ப யார் யார் வேணாம். இந்த பெண்கள் பண்றது தப்பு தானே.
பெண்கள் தப்புன்னு நீ சொல்லல, சொல்ற. ஆனா எனக்கு தெரிஞ்சு சினிமா மட்டும் எதுக்கு இவ்வளவு டார்கெட் பண்றாங்க அப்படின்னும் போது நம்மளெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணி நம்மளை கேவலப்படுத்துறதுக்குன்னு இருப்பாங்களான்னு தெரியல.
ஏன்னா நம்ம தான் லைம் லைட்ல இருக்கோம்,
நம்மள தெரியுது இல்ல, அதனால அவங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட்னு நினைக்கிறேன். அதனால நம்மளை போட்டு டார்கெட் பண்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வார்த்தை வந்து அழகான வார்த்தை. ஆமா, அதை போட்டு இப்படி அசிங்கம் பண்ணிட்டாங்க. சரி பண்ணிட்டாங்க. ஆனா அது எங்க இல்லைன்னு தான் எனக்கும் இப்ப கேள்வி. எங்க இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கு.
எல்லா இடத்துலயும் இருக்கு. எல்லா
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கிளம்புனதுக்கு அப்புறம் அவங்க வேற ஒரு கீப்போட தான் இருக்கிறாங்க, வேற ஒருத்தரோட தான் இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது என்னன்னு சொல்லுவ நீ? அதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே. அந்த மாதிரி இருக்கு. எவ்வளோ கம்பெனிங்கள்ல நிறைய லேடிஸ்க்கு வேலை கேட்க போகும்போது நிறைய இருக்கு.
கண்டிப்பா நானும் கேள்விப்படுறேன்.
ஆமா, நான் கேள்விப்படுறேன், பார்க்கல, ஆனா கேள்விப்படுறேன்.
யா யா
ஸோ எல்லா விஷயத்திலும் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா சினிமா நடிகர்கள் நடிகைகளை மட்டும் ஏன் இப்படி அசிங்கம் பண்றாங்கன்றதுதான் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல சினிமாலாம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது.
ம் ம் கண்டிப்பா.
கரெக்டா? முதல்ல இருந்த சினிமாவே இல்லை, ரொம்ப குறையுது பாரு.
ம்
இப்ப சீரியல் தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு, சினிமா மூவிஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ஆமா
நிறைய சேனல்ஸ் வந்துச்சு, யூடியூப் சேனல்ஸ் நிறைய இதெல்லாம் வந்ததுனால மூவிஸே இல்லை இப்போ.
கண்டிப்பா.
அதனால தான் நான் என் பசங்களை இறக்கறதுக்கு கூட ரொம்ப யோசனை பண்ணேன்.
நிச்சயமா.
வேஸ்ட்டு.
வேண்டாம்.
ஒண்ணுமே இல்லை, மூவிஸ் இல்லை, நம்மளை கரெக்டாக கொண்டு போறதுக்கு யாரும் ஆள் கிடையாது.
ம்.
அப்பெல்லாம் நல்ல நல்ல டைரக்டர்ஸ் இருந்தாங்க. Bharathi Raja sir, Balachander, P Vasu sir, எவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து அந்த அளவுக்கு ஆர்டிஸ்ட்டை வந்து இப்போ சினிமானா நமக்கு சக்சஸ் ஆக்கணும், படத்தை ஹிட் ஆக்கணும் அப்படிங்கிற டைரக்டர் வேணும் இப்போ. அதை மட்டும் மைண்ட் செட்ல இருந்து இப்போ படம் எடுத்தாங்கன்னா எக்கச்சக்கம் படம் வரும்.
ம். ஆமா.
வேற எதுவுமே மைண்ட்ல வேற எதையோ திங்க் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஃபீல்டெல்லாம் கம்மியாயிடுச்சு இப்போ.
ஆமா, எக்ஸாக்ட்லி. அது கரெக்டான பாயிண்ட். நீ சொல்றது கரெக்டான பாயிண்ட்.
உண்மை. வேற எதையும் நினைக்க கூடாது. நம்ம படம் ஹிட் ஆகணும், படத்தை ஹிட் கொடுக்கணும், நம்ம டைரக்டரா பேர் நிக்கணும் அப்படின்லாம் பி வாசு சார்லாம் அப்படிதான் இருப்பாரு.
இல்ல அந்த டார்கெட்.
எப்பயுமே மூஞ்ச சுர்ருன்னு வச்சுப்பாரு. டயலாக் அவர் சொல்றாருன்னா நாங்க எல்லாரும் அவரையே தான் பார்க்கணும், திரும்ப கூட கூடாது.
ம்.
நான் என்ன செவுத்துக்கா சொல்றேன், உங்ககிட்ட தானே சொல்றேன்னு. ஏன்னா அவருக்கு 150 நாள் படத்தை நடிகன் 150 நாள் ஓடிச்சு. அவரோட படம் எது ஹிட்டே இல்லைன்னு சொல்லு, எல்லாம் ஹிட்டு.
ம். ம்.
மன்னன் ஹிட்டு, சின்ன தம்பி ஹிட்டு, நடிகன் ஹிட்டு, எல்லாமே ஹிட்டு.
ம்.
ஏன்னா அவரோட கான்சன்ட்ரேஷன் மொத்தமே வந்து படம், சினிமா, டயலாக் அதுலயே தான் இருப்பாரு. சினிமா டைரக்டருங்களுக்கு நான் அதை தான் சொல்றேன். மெயினா வரும்போதே நடிகைங்க என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் அதெல்லாம் இல்லாம முதல்ல நம்ம சாதிக்கணும், படத்தை எடுக்கணும், ஹிட்டு கொடுக்கணும், எல்லாரும் நம்ம பெரிய டைரக்டர்ன்ற பேர் வாங்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா எக்கச்சக்கம் படம் வரும், எக்கச்சக்கம் நடிகர் நடிகைகளும் வாழ்வாங்க.
ம். இல்ல அதே மாதிரி இப்ப வந்திருக்க புது ப்ரொடியூசர்ஸ்க்கு என்ன சொல்ல வர நீ?
எல்லாருமே மைண்ட் செட் வரும்போதே படம் எடுக்கணும்னு வராங்களா இல்ல வேற ஏதாவது ஒரு கண்ணோட்டத்துல வராங்களான்னு எனக்கு தெரியல. ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நிறைய பேருக்கு வேலை கொடுக்கலாம், நிறைய படங்கள் எடுக்கலாம். ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அடுத்தது அவங்கள தேடி ஆட்கள் வருவாங்க இல்லையா, பெரிய நேம் கிடைக்கும்.
ம்.
எவ்வளவு பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இருந்தாங்கல்ல அந்த காலத்துல எல்லாம், இவ்வளவு பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ். இப்ப யாரு ப்ரொடியூசர்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது,
இல்ல இப்ப இந்த ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் ப்ரொடியூசர்ஸ் யாருமே வர்றது இல்ல பணம் போடுறதுக்கு.
வர்றதில்ல. யாரு ப்ரொடியூசர்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நமக்கு தெரியுதா ஒரு படம் எடுக்கும்போது இவங்க தான் ப்ரொடியூசர்னு?
ம்.
அந்த காலத்துல நமக்கு தெரிஞ்சிச்சு டைம்ல.
ஆமா.
இப்ப யார் ப்ரொடியூசர் யார் டைரக்டர் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பட் இந்த ஓடிடி கண்டினியூஸா இந்த மாதிரி போயிட்டு இருந்தாக்கா சினிமா சரிவு தானே.
இப்பே சரிவுல தானே இருக்கு.
ஆமா.
நீ எந்த படம் ஓடுது, எந்த படம் ரிலீஸ் ஆகுது, ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுது, மீதி எல்லாம் என்ன ஆகுது, ஒண்ணுமே இல்லையே.
ஆமா.
நம்ம நடிக்கும் போதெல்லாம் 100 நாள் ஓடினாதான் ஹிட்டு.
ம்.
இப்ப 3 நாள் ஓடினாலே ஹிட்டு.
ஹிட்டு. ஆனா அது ஈஸியான வேலைப்பா இப்போ உண்மையிலேயே.
அதுதான் எனக்கு எப்படின்னு தெரியல.
ஆ.
100 நாள் ஓட வச்சோமே, இப்போ 3 நாள்ல ஹிட்டு, டிக்கெட் இல்ல, அப்படி ஆயிடுச்சு இல்ல இப்போ.
ஆமா. ஆமா. That's true. அந்த டைம் ஷூட்டிங் உனக்கு பிடிச்சிருக்கா? இப்போ பிடிச்சிருக்கா? இப்போ எல்லாம் கேரவேன் அது இது பயங்கர லக்ஸுரிலாம் வந்துடுச்சு.
இல்ல அந்த டைம் தான் நல்ல ஒரு ஃபீல்டு. ஏன்னா ஒரு கம்யூனிகேஷன் இருந்துச்சு இல்ல. நம்ம நடிக்கும்போது மொத்த பேரும் ஸ்பாட்ல உட்காந்துருப்போம்.
ம்.
இல்லைன்னா எனக்கு மனோரமா ஆண்டிலாம் இந்த காலத்துல இருந்தா எப்படி பழகிருப்போம், பழகிருக்கவே மாட்டோம்.
சான்ஸ்.
அவங்க ஒரு கேரவன், நான் ஒரு கேரவன்ல இருந்தா எப்படி தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இப்ப அவங்க உட்காந்ததுனால தானே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இப்படி பண்ணணும், இப்படி பேசணும், கிளிப்பு கேமரா முன்னாடி அந்த கிளிப்பு நீட்டிட்டு இருக்கோம், அதெல்லாம் எடுத்து விடுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, கம்யூனிகேஷன்லாம் அப்பதான் இருந்துச்சு, இப்போ இல்லை.
ம்.
ஆனா அந்த ஒரு விஷயம் நம்ம வந்த டைம்ல இந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோன்றது சந்தோஷமா இருக்கு. இப்ப நம்ம வந்திருந்தோம்னா படம்லாம் பண்ணியிருக்க முடியாது இல்ல.
ம்.
எல்லாம் இப்போ ஒரு படம் தானே நடிக்கிறாங்க.
ஆமா,
ஒரு ஹீரோயின் ஒரு படம், அடுத்த படத்துல வேற புது ஹீரோயின்.
அவ்வளவுதான்.
அதுக்குதான் என் டாக்டரை கூட கேட்டாங்க ஹீரோயினுக்கெல்லாம்.
ம்.
எனவே வேண்டாம், பெரிய கும்பிடு.
வேணவே வேணாம்.
ஏன்னா அது ஒரே படத்தோட என் பொண்ணா காணாம போயிடும்.
ம்.
படிப்பும் இல்லாம நடிப்பும் இல்லாம ரொம்ப கியூட்டா ரொம்ப அழகா இருக்கும் என் டாக்டர்.
அது சரி. ம்.
காலேஜ் படிச்சுட்டு இருக்காளா, சும்மா ரொம்ப மாடர்னா இருப்பான்.
ஓகே.
அப்ப கூட ஒரு ப்ரொடியூசர் வந்து கேட்டாரு, அந்த அவ இதுக்கு போறா, ஷட்டில் காக் போறா என் பொண்ணு, இப்ப நேஷனல் லெவல்ல ஆட போறா.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ஃபுல்லா ஒரு அவ வந்தாலே அவ்வளோ கோர்ட்லலாம் அப்படி பயப்படுவாங்க. அவ்வளோ அழகா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்கும்.
ஓகே. ம்.
என் பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவா. எங்க மேட்ச் இருந்தாலும் அவ தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
எஸ். ம்.
ஸோ அதுல வந்து ஒருத்தர் கேட்டார், ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு கேட்டார், இது மாதிரி எங்க படத்துல ஹீரோயின் தேடுறோம், உங்க டாட்டரை பண்ணலாம்ல அப்படின்ட்டு. இல்லவே இல்லைங்க.
ஏன் நீங்க ஏன் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் ஏன் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது? ஸ்போர்ட்ஸ்ல இன்னும் முன்னு கொண்டு வரலாம். ஏன்னா அவ நல்லா விளையாடுறான்னு சொல்றியே.
அதாவது என்னன்னா, அது ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் பாரேன்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா என் பொண்ணு கிளாஸ் போறா.
ம்.
அப்ப எனக்கு நல்லா இருந்தது. இப்போ வேலை இல்லை, கையிலயும் காசு இல்லை.
ம்.
ஸோ ஸ்பான்சர்ட்க்கு நானும் ஆளை தேடிட்டே இருக்கேன் நிறைய பேருக்கு.
ம்.
ஏன்னா பேக் ஒரு ரேட்டு, ட்ரெஸ்ஸு ஒரு ரேட்டு, ஷூ ஒரு ரேட்டு, காக்கு பேட் எவ்வளோ தெரியுமா?
ம்.
ஷட்டில் காக் பேட்டு 15,000 ரூபாய்.
ம்.
அந்த 15,000 ரூபாய்க்கு நீ பேட்டு வாங்கினாதான் அது அவ்வளோ அழகாக அடிக்க முடியும்.
ஓகே.
நான் இதுக்கு ஸ்பான்சர்ட்க்கு என் குழந்தைய கூட்டிக்கிட்டு நான் ஒரு 4-5 பேரை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
நீ ஒரு பெரிய மினிஸ்டரோட பையன், இவருக்கு கொடுப்பாங்க உங்களுக்கு, இவங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்கன்னு போய் கேட்டோம்.
ம்.
ஒரு பதிலும் இல்லை. இதோ நீங்கள் அது போங்க, உடனே கால் பண்ணுறேன்னு. அதுக்கப்புறம் ஒருத்தரும் ஃபோனே எடுக்கிறது கிடையாது.
ஐயோ.
பார்த்தேன், ஸ்பான்சர்ட்கே எனக்கு யாரும் கிடைக்கல. என் குழந்தைக்கு இப்போ வந்து இப்போ நேஷ்னல் லெவலில் இப்போ ஸ்பான்சர் கிடைச்சா உடனே ஆயிடுவாவ.
ஓகே.
ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு பண்ண முடியல. ட்ரெஸ்ஸு, பேக்கு எல்லாமே என்னால் எல்லாமே ஒரே ஆள் கரெக்டாக கணக்கு போட முடியல.
இது ரொம்ப கஷ்டமா, எனக்கு புரியுது.
பார்ப்போம், கடவுளோட செயல், என்ன வேணாலும் நடக்கலாம்.
இல்லை, இப்போ இந்த பேட்டியில நீ சொல்லியிருக்க பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்கோம். ஸோ இதை எத்தனையோ வியூவர்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ யாராவது ஹெல்ப் பண்ணால் தாராளமாக சேனலுக்கு ஃபோன் பண்ணலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
தாராளமாக சேனலுக்கு ஃபோன் பண்ண கண்டிப்பாக ஒரு நல்லது வரும்னு வேண்டுறோம். சரி.
இப்போ கோவால மேட்ச் இருக்காம்.
ம். ம்.
எங்கேருந்து நீ கோவாக்கு அனுப்ப முடியும்? கோவாக்கு ஃப்ளைட் அப் அண்ட் டவுன் என்ன சார்ஜ் ஆகுது?
ம்.
வேண்டான்னு சொல்லிட்டேன் என் பொண்ணை.
ஐயோ.
இப்போ ஒரு 10 டேஸ் முன்னாடி கோவால மேட்ச் இருக்குமா, நான் போயே ஆகணும், நான் தாம்மா ப்ரைஸ் வாங்குவேன், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேம்மா, நான் போயே ஆகணும்னு ஒரே ஆட்டம்.
மினிஸ்டர்ஸ் கிட்ட போறேன், அவங்க கிட்ட போறேன், இவங்க கிட்ட போறேன்னு பண்ணல, நமக்கே நிறைய பேர் ஹெல்ப் பண்றதுக்கு இருக்காங்களே.
நான் ஒரு வாட்டி, நீ நம்ப மாட்டே, இது சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, ஒரு வாட்டி ஃபீஸ் கட்ட முடியல எனக்கு காலேஜுக்கு.
ம். ம்.
80,000 ரூபாய் ஃபீஸு. நான் வந்து ஒருத்தரை நம்பி இருந்தேன். ஒரு ட்ரஸ்ட்லேருந்து எடுத்து நாங்கள் காலேஜுக்கு கட்டிடுவோம், நீங்கள் கவலையே படாதீங்கன்னு ஒருத்தர் சொன்னார்.
ம்.
கடைசி நேரத்தில் ஃபண்டு இல்லை, ட்ரஸ்ட்டில் ஃபண்டு இல்லைன்னாரு.
ம்.
கடைசி நிமிஷத்தில் சொல்கிறார்.
ஓகே.
எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, கையில் பணம் இல்லைன்ட்டார்.
ஓகே. ம்.
என்ன பண்ணுறதே புரியல. நான் இல்லை, லாஸ்ட் நிமிட்ல நீ எங்கே போய் 80,000 கலெக்ட் பண்ண முடியும், எங்கே தேட முடியும்?
என்கிட்ட ரொம்ப டைட் பொசிஷன் ஆயிட்டேன்.
ஓகே, அப்புறம்
அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, விஜய் சேதுபதி ஹெல்ப் பண்றாரு, நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப், படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாருன்னு சொல்லிட்டு நான் 2 வாட்டி போயிட்டு வந்தேன் அவர் ஆஃபீஸ்.
ம் போய் பாத்தியா?
அவர் உள்ளே விடலை, நான் ஆஃபீஸ்லேயே விடலை.
ஓ.
ஒரு வாட்டி போனேன், அவர் இல்லைன்ட்டாங்க. இல்லைன்னொன்னே ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி நான் Balambika, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்போ இப்படி இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, உங்களால் என்ன முடியுமோ ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தேன்.
ம் ம் ம்
திருப்பியும் ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, மேடம் அங்கே சார் இருக்காரு, நீங்கள் போங்கன்னாங்க.
ம்
நானே என் டாட்டரும் 2 வீலரில் போய் நிற்கிறோம். அவர் கார் நிற்கிது, ஆனால் அவர் இருக்கார் ஆஃபீஸில்.
ம்
என்னை உள்ளே விடலையே, சாரை பார்த்தா தானே நீ ஏதோ ஹெல்ப் கேட்க முடியும். அவர் இல்லை, அவர் இனிமே தான் வருவார், பாம்பேல இருக்காரு.
ம் ஐயோ.
ஆனால் அவர் கார் அங்கே நிற்கிதா, அந்த நம்பர்லாம் சொல்றாரு, இருக்கு, ஆனால் கார் இருக்கு, அவரும் அங்கே இருக்காரு, என்னை உள்ளே விடலையே, நீ எப்படி பேசுவ?
ஆ.
அந்த ஆள் இப்படி நின்றுட்டாரு, உள்ளே போக விடாத அளவுக்கு நின்றுட்டாரு.
ஐயோ. கடைசியில நீ வந்ததை சொல்லியிருக்கவே கூட மாட்டாங்க.
சொல்லவே இல்லை. சொன்னாதானே என்ன உள்ள விடுறதுக்கு.
அந்த அளவுக்கு இவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்க கூடாதுன்றது என்னுடைய ஒரு ஃபீல். எது இருந்தாலும் இப்ப அவர் தெரிய வந்துருமோன்னு ஒரு பயமும் இருக்கணும்.
ஆமா, ஆனா கண்டிப்பா அவர் என்னை பார்த்திருந்தா ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாரு.
அந்த பயம் இல்லாததுனால தான் இவங்க போடுற ஆட்டம். நிச்சயமா அவர் பண்ணியிருந்திருப்பார்.
என்னை பார்க்க விடல.
இது என்னன்னா, உனக்கு Vijay Sethupathi sir number, personal number தெரியுமா?
இல்ல.
அதுதான் விஷயம். உனக்கு டைரக்டா தெரியாதனால நடுப்புற இருக்கவங்க பூந்து விளையாடுறாங்க.
தெரியல. அதான் உண்மை. நான் நம்பர்லாம் கேட்டேன், நம்பர் தரமாட்டேன்ட்டாங்க.
ம்.
சரி எப்படியாவது ஆஃபீஸ் தெரியுமே, எப்படியாவது அவரை பிடிச்சிடலான்ட்டு 2 வாட்டி போனேன்.
இல்ல, சினிமால இருக்க நமக்கே இந்த நிலைமைனா, புதுசா நடிக்க வரவங்க விஜய் சேதுபதியை பார்க்கணும் வர ஃபேன்ஸ் இவங்களுக்குலாம் என்ன நிலைமை தெரியல.
தெரியல. நிறைய பேர் இருக்காங்க அவருக்கு ஃபேன்ஸ், பார்க்க விடல.
இவங்க கையில எடுத்துக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பெரிய ஹீரோஸ் பேரை சொல்ல விருப்பப்படல. அவங்க கூட இருக்கிற 2 மேனேஜரால தான் அவங்க பேரே போதும்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆள் மூஞ்சி ஞாபகம் இருக்கு. விஜய் சேதுபதி பார்க்க கூடாதுன்னு நின்னா பாரு, அந்த ஆள் மூஞ்சி இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஆ.
அவ்வளவு நேரம் நிக்கிறேன், 10 நிமிஷம். எனக்கு சொல்றாங்க கேமரால தெரியும், அவர் பார்த்தாருன்னா கண்டிப்பா லேடிஸை நிக்க விட மாட்டாரு, உள்ள கூப்பிட்டு பேசுவாரு விஜய் சேதுபதி சார், நீங்க அங்கேயே நில்லுங்கன்றாங்க. அங்கேயே நிக்கிறேன் வாசல்லே 10 நிமிஷமா.
இல்லைன்னா பாலா, இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப நம்ம வந்து ரீஎன்ட்ரி கொடுத்த நடிகைகள் திரும்பி வர மாட்டேன்னு உனக்கு சொல்ல முடியுமா உன்னால? திருப்பி நீ சீக்கிரமா வரமாட்டேன் இண்டஸ்ட்ரின்னு சொல்ல முடியுமா உன்னால?
கண்டிப்பா யானை பூனை ஆகலாம், பூனை யானை ஆகலாம், யாரோட நிலைமை வேணாலும் மாறலாம்.
ஆ, மாறலாம்.
கண்டிப்பா அதான் உண்மை. இல்ல இல்ல.
உன்னுடைய ஸ்கூல் டேஸ் 4 ஸ்கூல் மாத்தினி, அது ஏன்பா? நான் ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து 3rd ஸ்டாண்டர்டோ 4th standard வரைக்கும் சாரதா வித்யாலயான்னு ஒரு ஸ்கூல் மயிலாப்பூர்.
அது ஏன் 4 ஸ்கூல்? ஸ்கூல்ல பிரச்சனையா? ம்
அதுக்கப்புறமா Rani Mayamai girls high school Adyar.
ம்
அதுக்கப்புறம் Kesari high secondary school Mylapore.
ம்
3-4 ஸ்கூல் என்னமோ நான் மாற்றி மாற்றி படித்தேன். நான் படித்ததே 10th வரைக்கும் தான்.
ம் ஓகே.
10th படிக்கும்போதே தான் முரளி கூட ஒரு படம், பாலம்னு ஒரு படத்தில் முரளிக்கு சிஸ்டர் கேரக்டர்.
ம் ஓகே.
அப்போ அப்பா வந்து மேனேஜராக இருந்தார்ல, அதனால கேட்டாங்களா, ரவுண்டு ஃபேஸு ஃபோட்டோலாம் பார்த்தோன்னா ஓகேன்ட்டாங்க.
ஆமா. ஆ.
அப்புறம் தான் முரளி சார் இருக்கு, என்கிட்ட முரளி சார் கேட்குறாரு, உன் கலருக்கும் என் கலருக்கும் சம்மந்தமே இல்லை, உன்னை எப்படி சிஸ்டர் போட்டாங்கன்னு தெரியலையேங்க, ஒரு அம்மா கலரா இருக்கலாம், அப்பா பிளாக்கா இருக்கலாம்னு போட்டாங்களோ அப்படின்னு.
ம். கேட்கல. ஆ. அப்பா பிளாக் எல்லாமே கடவுள் கொடுக்குற வரம்ப்பா அது.
என்ன பண்றது?
அவர் அப்பப்ப கேட்பாரு, எப்படிப்பா போட்டீங்க? நான் கருப்பு, அப்படி ஆப்போசிட், நான் நல்ல கலரு, இதை எப்படி போட்டீங்க எனக்கு தங்கச்சி அப்படின்னுவாரு.
ம். வெள்ளை வெள்ளைன்னு. ம்.
நல்ல கேரக்டர் தெரியுமா முரளி சார்லாம், செம்ம ஜாலி கேரக்டர் அவர்லாம்.
நீ யாருடைய ஃபேனா இருந்தப்ப அந்த டைம்ல?
யாரும் கிடையாது,
யாருமே you didn't, உனக்கு யாருமே இந்த நடிகரோட நடிக்கணும்ல ஒண்ணுமே இல்லை.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு யாரு கேரக்டர் எந்த படத்துல கூப்பிட்டாலும் நான் ஓகே தான். நமக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை நடிச்சிருவேன். எனக்கு யாரும் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்சது எம்ஜிஆர் தான்.
ம். எப்ப அதுக்காக நீ அவருடைய பேத்தியா நடிக்கலாமே தவிர நீ பேரா நடிக்க முடியுமா?
உனக்கு தெரியுமா, நான் வந்து எனக்கு 6 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
கவிதா ஹோட்டல்ல தேனாம்பேட்டையில. அப்ப நாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்.
ம்.
நானு எங்க அப்பா அம்மாலாம் போறோம்.
ம்.
அப்ப எம்ஜிஆர் வந்து அங்க ஒரு மீட்டிங்ல உள்ள பேசிட்டு இருக்காரு.
ம்.
எல்லா குழந்தைங்களும் போன மாதிரி நானும் உட்காந்து அவரையே பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் பேசிட்டு எம்ஜிஆர் அப்படியே வெளியில வராரு. எல்லாம் அங்க எல்லாம் துரத்திட்டாங்க. ஏய் போங்க போங்க எல்லாம் வெளில போங்கன்னு எல்லாரும் போயிட்டாங்க.
ம்.
நான் மட்டும் அப்படியே ஒளிஞ்சு நின்னுட்டு அவரையே பார்த்துட்டு இருந்தேன். அவர் நேரா வந்தாரு. இதெல்லாம் அவர் எப்படி வாட்ச் பண்ணாருன்னே தெரியல.
ம்.
நேரா வந்து ஒரு ரோஸ் எடுத்து, ரோஜா பூ எடுத்து என் கையில கொடுத்துட்டு இப்படி தட்டிட்டு போனாரு.
Hi, how so sweet.
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அதை சொன்னதுல இருந்து எல்லாரும் எம்ஜிஆர் எங்க தொட்டாரு, எம்ஜிஆர் எங்க தொட்டாரு சொல்லு சொல்லு நாங்க.
ஆ.
அவ்வளவு ஒரு பைத்தியமா இருந்திருக்காங்க தெரியுமா எம்ஜிஆர் மேல எல்லாம்.
ஆமா, அது இருந்தாங்க.
அது மாதிரி அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஏன் உனக்கு அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் ரஜினி, கமல் அந்த செட் எதுவுமே உனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை?
கமல் சாரை யாருக்கு தான் பிடிக்காது? கலை உலகத்துக்குன்னு ஒருத்தர், நடிகர் திலகத்துக்கு அப்புறம் அவருன்னு சொல்ற மாதிரி நான் நினைக்கிறேன். என்னோட இதுல இருந்து சொல்றேன்.
ம்.
அவர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிச்சிட்டாருல, அவர் நடிக்காத என்ன இருக்கு?
ம். சரி, இப்போ நீ ரியல் எஸ்டேட்குள்ள போயிட்ட, நீ கம்ஃபர்டபுளா இருக்கேன்ற, பட் நீ வந்து உனக்கு பேஷன் இப்போ ஆக்டிங் தானே?
ம் ம் கண்டிப்பா எனக்கு நடிப்பு தான் ஃபர்ஸ்ட். நடிப்பு தான் தெரியும் நம்மளுக்கு, அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நடுவுல ஏதாவது ரியல் எஸ்டேட் பத்தி கேட்பாங்க, இந்த மாதிரி வீடு சேல் பண்ணி கொடுங்க, இல்ல அடமானம் வச்சுட்டு பணம் வாங்கி கொடுங்க.
ம்.
இப்ப நிறைய அடமானம் வச்சுட்டு பணம் கேட்குறாங்க நிறைய பேர்.
ம்.
இதெல்லாம் நான் ஃபைனான்ஸ் பண்ணி தருவேன். பட்டா வாங்குறது எல்லாமே எல்லாமே நான் பண்ணித்தரேன்.
ம்.
இப்போ எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, லிங்க் வச்சு நான் எல்லாமே முடிச்சு கொடுத்துருவேன்.
ம்.
அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். வீட்டில் இருந்தேன்னா ஃபுல்லாக ஃபோனில் லே அவுட் எங்கே போட்டிருக்காங்க அதெல்லாம் ஆராய்ஞ்சி அதை அனுப்புறது, எந்த வீடு சேலு, அதெல்லாம் அது ஒரு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு அந்த ஜாபும்.
ஓகே. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அந்த ஜாப்.
இல்லை, நடிப்பு தான் மெயின் எனக்கு, அதுதான் மெயினாக தெரியும். இப்போவும் நீங்கள் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் பிச்சு உதறிடுவோம்.
ம்.
ஏன்னா எவ்வளோ பெரிய டைலாக் கொடுத்தாலும் நம்ம பேசிடுவோம்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ம். இருக்கு.
அதை விட நம்ம வந்து இப்போ போய் நம்ம எந்த படத்துல நடிச்சாலும் சார்மிளா, நீயா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு தெரியுமா?
ஆமா.
நமக்கு சீனியருன்ற அந்த ஒரு தனி மரியாதை இருக்கு.
இருக்கு.
நான் வந்து அந்த எனக்கு வாய்த்த அடிமைகள்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்.
இப்போ ஜெய் ஹீரோவா நடிச்சாரு.
ஆ.
அந்த படத்துல போய் நான் ஆக்ட் பண்ணேன், மதர் கேரக்டரா பண்ணேன். டைரக்டர் வந்து சின்ன பையன், ஒரு 23 24 வயசு தான் இருக்கும்.
ம்.
அவர் தான் டைரக்டர்.
ம்.
என்னை பார்த்தவொன்னே ஒரு ரெஸ்பெக்ட், ஐயோ அவங்க பெரிய நடிகர்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ட்டு உடனே சேர் எடுத்து போட்டு உட்காருங்க, நீங்கள் டைலாக்ஸ் அப்போ கூப்பிடுறோம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு. ஜெய் வந்து கேட்டார், நீங்களா அது நடிகன்ல இருங்க யூடியூப்ல போட்டு, ஆமாமா நீங்க தான் மேம், எவ்வளோ வாட்டி பார்த்துருப்பேன் Ma'am அந்த படம் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு தனி ரெஸ்பெக்ட் இருக்கு.
ம். நைஸ். That's true.
ஆனா
இருக்கு. ரொம்ப thanks Bala, இவ்வளோ நேரம் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம் இந்த சேனலுக்கு என்னை கூப்பிட்டு.
அதே மாதிரி உன் பொண்ணுக்கு இப்போ இந்த பேட்டி மூலமா யாரும் நல்ல ஸ்பான்சர் கிடைச்சு நாளைக்கு நல்லபடியா அவங்க ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல முன்னுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை சேர்த்தா எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you, தேங்க்யூப்பா, thank you, thank you.
Thanks.